ஜதை போட்டு இருபத்தி ஒரு நாள் கையில் வச்சு அந்த சேவலுக்கு நல்ல முறையில் தொடச்சி நல்ல வேலை வாங்கி நமக்கு சொல்லிக் கொடுத்த பக்குவத்தில் உணவு முறை கொடுத்து சேவலுடைய மைனஸ் எல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி நம்ம தயார் பண்ணி நம்ம எடுத்து போய் களத்தில் விடுவோம். ஸோ இது எல்லாமே வந்து இப்போ இப்போ இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு ஒரு குரு மூலயமா நீங்கள் இந்த சோக்கை கற்றுருப்பீங்க. அப்படி இல்லை ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆர்வமாக இருக்கிறவங்க எப்படியாவது நான் நல்லா நல்லா சோக்குக்கு உள்ளே வரேன்னு சொல்லிட்டு you YouTube மூலயமா நிறைய விஷயங்களை கற்றுக்கிறாங்க. இது போல் சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்ட பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை எடுத்த உடனேவே நீங்கள் ஒரு சேவல் மேலே கையாளனா அது ரொம்ப தவறான விஷயம். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நீங்கள் நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்க, அப்புறம் உங்கள் சர்க்கிளில் ஒருத்தர் சேவல் வச்சுட்டாங்கன்னா அவங்க துடைக்கிற இடத்துல போய் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து எடுத்ததுமே நீங்கள் ஒரு முறையாக வருமானா கண்டிப்பாக வராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழகும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு சே ஒரு சேவலுக்கு தயார் பண்ணி அதை நீங்கள் களத்தில் விடும்போது நீங்கள் பண்ணக்கூடிய மிஸ்டேக் எல்லாமே அந்த சேவல் வந்து களத்தில் கண்டிப்பாக காமிக்கும். நல்லா டப்னியில் பறந்துருக்கும் அந்த சேவல் பார்த்தா திடீர்னு களத்தில் சரியாக பறக்காது, அப்படி இல்லையா வலு இல்லாமல் பொத்து பொத்துன்னு கீழே விழுந்துடும். அதையும் தாண்டி நல்லா பறந்துகிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு குத்து வாங்கினோடனே ப்ளட் அதிகமாக வந்தோடனே கட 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 கடன்னு கால் நடுக்கமாகிடும், அது ப்ளட்டு வராமே ஆகிடும். ஸோ இது போலலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே வந்து நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் இருபத்தி ஒரு நாள் சேவல் தயார் வீடியோவில் நம்ம இது வரைக்கும் ஏழு நாள் வீடியோ ஏழு நாளைக்குமே ஒவ்வொரு நாளைக்கும் என்னென்னலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு தெளிவாக போட்டுட்ருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அதை பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு போய்ட்டு அந்த வீடியோவை வந்து ஓரளவுக்கு ஸ்பீடாக வச்சு நீங்கள் பார்த்துட்டு வந்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு இந்த ஐ மீன் நான் சொல்லக்கூடிய ஒரு முறையில் நீங்கள் தயார் பண்ணால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம தயார் முறைனா என்னென்னா, நம்ம என்ன தான் நல்ல சேவல் வச்சிருந்தாலும் சரி, சப்போஸ் மாட்டிக்கிச்சுன்னா அந்த இடத்துல நம்ம சேவல் வந்து கொஞ்சம் நம்ம பண்ணக்கூடிய தயாரெல்லாம் அந்த சேவல் வந்து நிற்கணும். நல்லா எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கி வச்சுட்டு நிற்கணும். ஆப்பனண்ட் பார்ட்டிக்கு வந்து மனசே விட்டுறணும், அந்த அளவுக்கு வாங்கி வச்சு தாங்கணும், நிற்கணும். பரவாயில்லப்பா அந்த சேவல் வந்து ஜமீனானாலும் அவன் பண்ணக்கூடிய தயார் வந்து நம்ம வந்து நம்மளை வந்து கொஞ்சம் நடுங்க வச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திங்கிங்கை கொண்டு வந்துடணும். அதுதான் தயார் முறை. அந்த தயாரில் நம்ம என்னென்னலாம் தவறு செய்கிறோம், எப்போ எப்படிலாம் தவறு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பாயிண்டில் நம்ம நல்லா கொஞ்சம் தெளிவாக பார்த்துரும். அதுக்கப்புறமா இன்றைக்கி எட்டாவது நாள் தயார் வீடியோ. இந்த தயார் வீடியோவில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு அதையும் நல்ல ஒரு விரிவான ஒரு தொகுப்பாக பார்த்துருவோம். ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன ப்ரோ ரொம்ப நாளாக வீடியோ போட மாட்டிருக்கீங்க, ஒரு டென் டேஸ்க்கு ஒரு டைம் வீடியோ போடுறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கொஷின் வந்துட்டுருக்கு. நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் சொல்லிட்டேன், கொஞ்சம் சுச்சுவேஷன் அப்படி சரியில்லை, அதனால தான் என்னால் லாங் வீடியோஸ் போட முடியல. பட் ஆனால் கண்டிப்பாக முடிச்சிடுவேன். இந்த இருபத்தி ஒரு நாள் தயார் வீடியோவும் உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்கும், நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோவாக தான் நான் மேக் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நல்ல உள்ளங்களை எல்லாருமே வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, எல்லாருமே வந்து இந்த தேய்க்கும் போது கவுண்டிங்கை வந்து தப்பு தப்பாக தேய்ச்சிருங்க. அழுத்தம் ரைட்டில் ஒரு மாதிரி நல்லா அழுத்தி போட்டு லெஃப்ட்டில் கொஞ்சம் லெகுவாக போட்டாலும் சேவல் வந்து ஒரு பக்கம் லைன் ஆன மாதிரி ஒரு பக்கமே இழுத்து மாதிரி ஆகிடும். சரிங்களா? இதை நல்லா கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒவ்வொரு தேய்ப்புக்குமே ஒவ்வொரு செய்முறைக்குமே அதனுடைய சேவலுடைய ரெண்டு விரலும் ரெண்டு காலுடைய விரலும் ரொம்ப சமமாக இருக்கணும். ஒன்று முன்ன ஒன்று பின்னே வைக்கக்கூடாது. அதுவும் மெயினாக உள் தேய்ப்புக்கு இருக்கும்போது நம்ம சேவலை பக்குவமாக கரெக்டாக வச்சு பண்ணணும். நீங்கள் உள்ளே உள்ளனா உள் தேய்ப்புனா இந்த தொடை நெஞ்சு அதெல்லாம் நம்ம தேய்க்கும் போது நம்ம தொடைக்குள்ளே வச்சு தேய்ப்போம். அப்படி வைக்கும்போது ஒரு ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலை விரித்து வச்சுருவாங்க. இன்னொரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப லாங்காக முன்ன பின்ன கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ஒரு இன்ச்சு முன்ன பின்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு அரை அடி கேப் வரைக்கும் முன்ன பின்ன வச்சுருவாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆயிடும்னா சேவல் வந்து வலுவே வராது காலுக்கு. அப்புறமா ஆளை மாற்றி மாற்றி தேய்க்கிறது. மொதல் மொதல் ரெண்டு நாளைக்கு ஒரு ஒருத்தரும், அப்புறமா அவர் இங்கே வெளியே போயின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் வந்து சேவலை தேய்க்கிறது. நீங்கள் சேவலை பேடாக ஓட்டுறது, நீச்சல் போடுறது, அந்த மாதிரி கூட நீங்கள் ஆளை மாற்றி நீச்சல் போட்டுக்கலாம். அதுவே கூட தப்பு தான் முடிஞ்ச அளவுக்கு. பட்டு சுச்சுவேஷன் மீறின பட்சத்தில் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் தேய்க்கிறத மட்டும் முதல் நாளில் யார் ஆரம்பிக்கிறாங்களோ க கடைசி வரைக்குமே அவங்க தான் தேய்க்கணும். ஏன்னா அது அதனுடைய அழுத்தமும் அதனுடைய கவுண்டிங்குடைய ஒரு பக்கமும் அவங்கக்கிட்டே தான் அது கொண்டு போகணும். சப்போஸ் வேறு யாருனா மாற்றினா கண்டிப்பாக சேவல் வந்து ஒரு பாயிண்ட் சொன்னோம் பார்த்தீங்களா, சேவல் அடிக்கும், ஆனால் ஆப்போனண்ட்டுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஆப்போனண்ட் சும்மா ஏறி பறந்தோமே நம்ம சேவல் பொத்துன்னு கீழே விழுந்துடும். அது போல தான் நடக்கும். ஸோ அதனால் ஒரே கையால் கை பாருங்கள். சேவல் வலுவுக்கு ஏற்ற மாதிரி தீனியை வந்து ஒரு சரிவிகிதமாக கொடுக்காம ரொம்ப அதிகமாக தீனியை கொடுத்துட்டு வேலையே வாங்காமல் விட்டாலும் சேவல் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதுபோல் ஒரு சில சேவலுங்க நல்லா பார்த்தோன்னா முள்ளடிக்கிற சேவலை ஃபுல் டைட் பண்ணிடுவாங்க. அதனால் சரியாக பறக்கவே பறக்காது. இதெல்லாமே வந்து புதுசாக வரவங்களால சீக்கிரம் தெரிஞ்சிக்க முடியாது. ஒரு நாலு அஞ்சு களத்துக்கு ரெடி பண்ணும்போது அவங்களுக்கு அது புரிஞ்சிடும். களம் பார்த்தவங்க தயார் பண்ணவங்களுக்கு அந்த பக்குவம் தெரியும், போக போக தெரியும். ஆனால் ஜீனியஸ் that means சோக்காளிகளுக்கெலாம் சேவலை நம்ம எடுத்துன்னு போய் காலையில் களத்தில் விடும்போதே அது நிற்கிற தோரணை அதனுடைய பாவனையை பார்த்தே சேவல் நல்லா தயார் பண்ணிக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவாங்க. அது அதுக்கப்புறமா எப்பவுமே சொல்லக்கூடிய சூழ்நிலையை ஏற்ற மாதிரி அது டைமிங் ஏற்ற மாதிரி அது அதனுடைய ரிசல்ட்டை கொடுக்கும். பட் ஆனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக தயார் பண்ணிடணும். அதுக்கப்புறமா எல்லாமே நம்ம கரெக்டாக பண்ணிவிடுவோம். சேவலை ரிங்குலேருந்து எடுக்கும்போதும் விடும்போதும், எடுக்கும்போது ஒரு ரெக்கையை பிடிச்சி எடுக்கிறது, விடும்போது பொத்துன்னு கீழே போகிறது, இதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய தவறு. ஸோ இதெல்லாம் பண்ணாமல் பார்த்துக்குங்க. மொதல் வாரம் முடிஞ்சிருக்கு. இது ரெண்டாவது வாரத்தில் மொதல் நாள். இந்த மொதல் வாரத்தில் நம்ம என்னெல்லாம் பண்ணியிருப்போம்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு ஓரலாக பார்த்துருவோம். ஒரு ரெண்டு நீச்சல் போட்டிருப்போம், ஒரு மூணு பேடாக ஓடிருப்போம், ரெண்டு கவுச்சி நான்வெஜ் கொடுத்துருப்போம், கழுத்து விட்டு ரெண்டு டைம் பண்ணியிருப்போம், அப்புறம் அந்த கயிறு கஷ்டம் ரெண்டு டைம் பண்ணியிருப்போம். ஸோ இது போலலாம் நிறைய விளக்கங்களை வந்து நம்ம மொதல் வாரத்தில் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து ரெண்டாவது வாரத்தில் மொதல் நாள், எட்டாவது நாள். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணணும்னா எப்பயும் போல தான். பட் அந்த மொதல் வாரத்துக்கும் செகண்ட் வாரத்துக்கும் கொஞ்சம் எல்லாமே வந்து கொஞ்சம் மாறும். மா எல்லாமே மாறுனா சேவலை இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குவோம். சரிங்களா?
இன்றைக்கி எட்டாவது நாளில் நம்ம காலையில் எப்பயுமே சேவலை எடுக்கும்போது இறப்பையில் இற இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்க. கண்டிப்பாக நம்ம வாடியில் ரிங்குலையும் சரி சேவல் வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு மெத்தடில் நீங்கள் பண்ணால் அது நல்லா கட்டியான புழுகு தான் போடும். உங்களுக்கு நல்லா செரிமானம் ஆகிடும். எப்பயுமே காலையில் சேவலை நீங்கள் கையில் எடுக்கும்போது நான் எப்பயுமே சொல்லக்கூடியது தான், உங்களுடைய டைமிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேவலை எடுத்துக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு நேற்று என்ன பண்ணியிருப்போம்னா சேவலை நல்லா காலையில் பேடாக ஓட்டிட்டு ஈவினிங் டைமில் கொஞ்சம் நல்லா சேவலை கழுத்து விட்டு சொல்லியிருப்பேன், சரிங்களா? இன்றைக்கி நம்ம சேவலை எதுவுமே பண்ண போகிறதில்ல. கொஞ்சம் லைட்டாக சேவலை கொஞ்சம் ஃப்ரீயாக விட போகிறோம். காலையில் எடுத்ததுமே நம்ம சேவலுக்கு சளியை தட்டி எடுத்துகிட்டு முகத்தெல்லாம் நல்லா கழுவிட்டு ஒரு பச்சை முட்டையை சிரிஞ்சியில் எடுத்து கொடுங்க. இல்லை நல்லா உங்களுக்கு கொடுக்க தெரியும்னா கிளாஸில் கூட இல்லை பச்சை முட்டையை அப்படியே கூட கொடுங்க. கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் சேவலை அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. ஃப்ரீயாக விட்ட பிறகு கொஞ்சம் லைட்டாக கை பாருங்கள், ஓகேங்களா? நல்லா எல்லா கவுண்டிங்குமே நேற்று உங்களை வந்து ஒரு பத்து பாஞ்சு கவுண்டிங் போட சொல்லியிருப்பேன். அதே போலவே இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் கவுண்டிங் போட்டுட்டு சேவலை வந்து ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் நீங்கள் கை பார்த்துட்டு அப்புறமா சேவலுக்கு ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் ஃப்ரீயாக விட்டு காலை டிஃபன் ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கெலாம் காலை டிஃபனை கொடுத்துருங்க. காலை டிஃபன்னா எப்பயும் போல் பாஞ்சு உருண்டை பதிமூணு உருண்டைலாம் கொடுக்காதீங்க. எட்டு உருண்டை ஒம்பது உருண்டை கொடுத்தா போதும், சரிங்களா? கொடுத்துறீங்க. எட்டு எட்டரைக்கெல்லாம் அதை முடிச்சிடுங்க இன்றைக்கி. அப்புறமா ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஃப்ரீயாக விடுங்க. ஃப்ரீயாக விட்டு இன்றைக்கி வந்து கவுச்சி, கவுச்சினா நான்வெஜ்ஜு, இந்த ஆட்டு மண்ணீரல், ஆட்டு ஜேரை நல்லா ஒன்று சுடு கம்பியில் சுட்டு போடலாம், இல்லை தவாவில் நல்லா சுட்டு போடலாம். சுட்டு சின்ன சின்ன பீஸாக போட்டு அது கூட சின்ன வெங்காயம் கொத்தமல்லி மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு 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 கப் அளவுக்கு சேவலை சேவலுக்கு நல்லா கொடுத்துருங்க, சரிங்களா? கொடுத்துட்டு திருப்பியும் ஒரு நாலு மணி நேரம் ஃப்ரீயாக விட்டுருங்க, சரிங்களா? இப்போ காலையில் ஒரு எட்டரைக்கு முடிச்சிட்டுனா அது ஒரு நாலு மணி நேரம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வந்துடும். திருப்பி நீங்கள் ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் மணிக்கு நீங்கள் சேவலுக்கு மதியம் ஃபுட்டு கொடுத்தீங்கன்னா ஒரு நாலரை மணி நேரம் அஞ்சு மணி நேரம் விட்டுட்டா கரெக்டாக ஒரு அஞ்சே முக்கால் மணி அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கெலாம் சேவலை கையில் எடுங்க. கையில் எடுத்துகிட்டு இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பரவல் தான். சேவல் முழுக்க முழுக்க பரவல் தான். பரவல் போட போகிறீங்க, சுற்று சுற்று போட போகிறீங்க, அப்புறம் தண்டால் போட போகிறீங்க. மண் பருவெல்லாம் இன்றைக்கி வேண்டாம், ஓகேங்களா? பரவல் முடிஞ்ச அளவுக்கு நல்ல சேவலை ஈவினிங் டைமில் ஃபுல்லாக எடுத்து முகத்தை கழுவிட்டு மூஞ்சை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ரெக்கையை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி ரெக்கையை நல்லா தேய்ங்க, ரெண்டு பக்கமும் தேய்ங்க. இந்த ரெக்கை தேய்க்கத்தில் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் நோட்டு நோட் பண்ணும். அது என்னென்னா ஒரு சின்ன விஷயந்தான். ஒரு சிலவங்க என்ன பண்ணால் ரெக்கையை வந்து அந்த சேவலுக்கு நேராக செங்குத்தாக இழுப்பாங்க. ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே கொஞ்சம் சேவலுக்கும் ஆப்போசிட்டாக ஒரு அது நேராக இழுத்துருவாங்க. இந்த நேராக இழுக்கிறதுக்கும் செங்குத்தாக இழுக்கிறதுக்கும் என்னென்னா, நேராக இழுக்கும்போது சீக்கிரம் வந்து ரெக்கை வந்து தொங்க விட்டுரும். செங்குத்தாக இழுக்கும்போது ரெக்கை கொஞ்சம் நல்லா வலுவாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. ரெக்கையை தேய்ச்சிட்டு பிறகு சேவலை நல்லா அதனுடைய கட்டா மெயினாக அதனுடைய முட்டி தொடையை நல்லா தேய்ச்சிட்டு கொஞ்சம் சேவலை ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீயாக நல்லா நடக்க விட்டுட்டு ஒரு நல்லா தெளிவான ஒரு இடத்துல மண்ணோ மணலோ ஏதோ ஒன்று இருந்தாலும் சரி நல்லா பறித்து விட்டு அது மேலே நல்லா தண்ணி ரொம்ப சொத சொதன்னு இல்லாமல் நம்ம மீடியமாக தண்ணியை நல்லா லைட்டாக மேலே தெளிச்சிட்டு அதுக்கு மேலே ஒரு சாக்கை நல்லா ஒரு து துணி சாக்கு இருக்குல்ல, இந்த சணல் சாக்கு, அந்த சாக்கை நல்லா அது மேலே போட்டு அதையும் கொஞ்சம் லைட்டாக ஈரமாக்கி அதுக்கப்புறமா சேவலை ஃபஸ்ட்டு ரைட்டில் நீங்கள் ஒரு பத்து பரவல் போட்டால் அதே அதே போல் ஆப்போசிட் சேவலை திருப்பி லெஃப்ட்டில் ஒரு பத்து பரவல் போடணும். ஓகேங்களா? இது போல் ஒவ்வொரு பரவலையும் நீங்கள் பத்து பரவல்ன்றதை பதினஞ்சு பரவலில் போடலாம், உங்களுடைய கவுண்டிங் தான். ஓகேங்களா? அதுக்கப்புறமா சேவலை இந்த பரவல் போடும்போது சுற்றி சுற்றுவாங்க, அந்த மாதிரி சுற்றுறத ஒரு பத்து பத்து போடுங்க. அதை லெஃப்ட்லேயும் போடணும் ரைட்லேயும் போடணும். ஸோ இந்த பரவலுக்கு உங்களுக்கு நிறைய ஒர்க் அவுட் முறை வீடியோஸ்லாம் இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரிஞ்ச முறையிலும் நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா சேவலை நல்லா ரெக்கையை தூக்கிட்டு நீங்கள் ஒரு பாம்பு மாதிரி நம்ம படம் எடுக்கிற மாதிரி சேவலை நல்லா ரெண்டு விரலையும் பிடிச்சிட்டு நம்மளுடைய இந்த முட்டி இருக்குல்ல, முட்டியை சேவலுடைய கட்டால் அழுத்தி அப்படியே பொறுமையாக நடக்க முன்ன நடக்க வச்சுக்கோங்க. அப்புறம் அப்படியே பின்னாடி எடுத்துகிட்டு வாங்க. அப்புறம் உங்கள் காலுக்குள்ளே நல்லா சுற்று போடுங்க. உங்கள் காலுக்குள்ளே நீங்கள் சுற்று போகிறது கூட சேவலை ஒரு நல்ல ஒரு ஒரு ரப்பர் கிளாத்தை ஒரு பத்தடி தூரத்துக்கு நல்லா விரிச்சிட்டு அதில் நல்லா நடக்க வைக்கலாம். லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் நல்லா நடக்க வைக்கலாம். இது எல்லாமே இன்றைக்கி நீங்கள் சேவலில் பண்ணிடுங்க. ஆனால் மண் பொரியெல்லாம் வேண்டாம். ரெக்கை இந்த மாதிரி தொடக்கி நல்லா நடக்க வச்சுட்டு சேவலை இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது இரு இருபது நிமிஷம் ஒரு முப்பது நிமிஷம் வரைக்கும் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா சேவலை கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் ஃப்ரீயாக விட்டுருங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு சேவல் கிட்டத்தட்ட ஒரு ஏழே கால் ஏழரை வரைக்குமே ஆகிடும். அதுக்கப்புறமா சேவலுக்கு அடமாவு இன்றைக்கி நீங்கள் பச்சை பச்சை தண்ணியை எல்லாம் ஆவரேஜாக கொடுக்கும்போது சுடு தண்ணியை நல்லா போட்டு பசைஞ்சி அதில் நீங்கள் சொன்ன மாதிரி தம் பொடியை போடலாம். ஸோ காலையில் தம் உருண்டை கொடுக்கறது இருந்தால் அந்த மாவில் தம் பொடி தேவையில்லை. இதில் போட்டு காலையில் உங்களை வந்து நான் ஒரு ஏழு எட்டு உருண்டை வந்து பழ உருண்டை நாஸ்தா கொடுக்க சொல்லியிருந்தேன்னா ஈவினிங் பார்த்தோன்னா பத்து இல்லை பன்னெண்டு உருண்டை மட்டும் அடமாவு கொடுங்க. கொடுத்துட்டு நல்லா ஃபுல்லாக இறப்பை ஃபுல்லாக சுடு தண்ணி வச்சு நிரப்பிடுங்க. ஓகேங்களா? நிரப்பிட்டு அப்படியே எடுத்து போய் சேவலை வாடியில் விடும்போது எல்லா இடத்துலையும் மஞ்சள் பூசி விட்டுருங்க. எந்தெந்த இடம்லாம் கொண்டை, நாசி, ரெக்கை போட்டு, அப்புறம் கட்டா கீழே, அப்புறம் பாதம், இங்கே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கொஞ்சம் மஞ்சள் பூசி விட்டு கொஞ்சம் நல்லா பக்குவமாக சேவலை எடுத்து போய்ட்டு கூண்டில் விடுங்க. சரிங்களா? இவ்வளோதாங்க இந்த எட்டாவது நாள் தயார் வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதையும் தாண்டி உங்களுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணணுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுசாக பார்த்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள் பல கோடி. உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்துக்கள் சொல்லணும்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.